அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பிஇ பிடெக்கிற்கு மே முதல் வாரத்தில் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கும் என தகவல் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தமிழகத்தில் +2 முடித்தவர்களுக்கு பிஇ பிடெக்கிற்கு மே முதல் வாரத்தில் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்க இருப்பதாக தற்சமயம் தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ் வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தற்போது +2 மாணவர்கள் தேர்வு எழுதி அவர்கள் ரிசல்ட்டுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில மே மாதம் முதல் வாரத்தில் பிஇ பிடெக் அந்த விண்ணப்ப பதிவு தொடங்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த விஷயங்களை எல்லாம் தவிர்ப்பதற்காக ஆன்லைன் முறையிலே தற்போது விண்ணப்ப பதிவு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே முதல் வாரத்தில் தொடங்கும் என நாம் சில அதிகாரிகளிடம் பேசிய போது அந்த அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே அந்த டோட் என்று சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தான் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கான இந்த என்ட்ரன்ஸ் இந்த ஆன்லைன் விண்ணப்ப பதிவை நடத்துகின்றார்கள். எனவே இந்த ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே மாதம் முதல் வாரத்தில் நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளை அதிகாரிகள் நடத்தி வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மே 6ஆம் தேதி +2 ரிசல்ட் வெளியாகும் என்றும் அதற்கு ஓரிரு நாட்கள் முன்னதாகவே இந்த ஆன்லைன் விண்ணப்ப பதிவை தொடங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்னும் சில தினங்களில் ஒரு அதிகாரப்பூர்வ செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடத்தி அந்த செய்தியாளர் சந்திப்பிலே விண்ணப்ப பதிவுக்கான தேதி, அதே போல கலந்தாய்வுக்கான தேதி போன்றவற்றை எல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருப்பதாகவும், எனவே +2 முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் ஆன்லைன் விண்ணப்ப பதிவுக்கு தேவையான சாதி சான்றிதழ், அதே போல வருமான வரி சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிபிகேட் போன்றவற்றையெல்லாம், குறிப்பாக முதல் தலைமுறை பட்டதாரிகள் அதற்கான சான்றிதழை எல்லாம் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.